கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் இல்லை, கொஞ்சம் அதிகமாகவே விட்டுக்கலாம். மூணு ஸ்பூன் விட்டுருக்கேன். முட்டை தொக்குக்கு ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இது வந்து சோம்பு கிம்பு எதுவுமே போடாமல் வெறுமா வெங்காயம் தக்காளி பூண்டு மட்டும் போட்டு பண்ணுறது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சாப்பாட்டுக்கு பிசைஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். கடுகு கூட போட வேண்டாம். எண்ணெய் காஞ்ச உடனே பூண்டு பூண்டு இந்தளவுக்கு பொரிஞ்சால் போதும். இதில் வெங்காயம் கருவேப்பிலை, வெங்காயம் வதங்கின உடனே தக்காளி போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுக்கலாம். மஞ்சள் தூள். இது வந்து மிளகா தனியா அரைச்சி வச்ச மிளகாத்தூள். இது வேறு எந்த இதுவும் பருப்புலாம் போட்டு அரைப்பாங்களா அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. வெறும் மிளகா தனியா மட்டும் அரைச்சி வச்சுருக்காங்க. கொஞ்சமாக போட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து சாப்பாடு, முட்டை தொக்கு, அப்புறம் ரசம். கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போதே முட்டை போட்டுடலாம். நல்லா சுண்டி வந்துச்சு. இப்போ வந்து இடித்த பெப்பர், பெப்பர் தூள் கிடையாது, இடித்து வச்சுருக்கேன். இதை ஆட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதாங்க, கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து ஒயிட் ரைஸ், ரசம், சூடாக ரசம், முட்டை தொக்கு. சாப்பாடு கொஞ்சம் அதிகம், ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எக்கு.